Hi friends, welcome back to my channel. ஈஸியாக நம்ம வந்து எப்போவுமே பண்ணுறவுடைய கேசரி தான். ஆனால் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இது வந்து பால் வந்து ஊற்றி பால் கேசரி மாதிரி நான் வந்து பண்ணியிருக்கேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அந்த நம்ம சாப்பிடும்போதே நல்லா ஒரு சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு வந்து அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுடுங்க. பேன் வச்சுட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் ஊற்றிடுங்க. நெய் வந்து நல்லா உருகுனதுக்கப்புறம் அதில் வந்து ஒரு கப் அளவுக்கு ரவை அதையும் போட்டுட்டு ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வந்து வறுத்துக்கிடுங்க. ரவை வந்து நல்லா வந்து அந்த நெய்யிலேருந்து ஒட்டாமல் தனியாக உதிர்ந்து உதிர்ந்து அழகாக வரும். அந்த மணமும் லைட்டாக வந்து வரும். அந்த அளவுக்கு நல்லா வந்து வறுத்துக்கிடுங்க. இப்போ ரவை வந்து நல்லா வந்து வறுபட்டுட்டு இதை வந்து அப்படியே நம்ம வந்து ஒரு பிளேட்டில் தனியாக எடுத்து வச்சிடலாம். இதுக்கப்புறம் அதே பேன்லேயே பார்த்திங்கன்னா நம்ம வந்து கொஞ்சமாக வந்து நெய் ஊற்றிக்கிடலாம். இதுவும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு, ரொம்ப கம்மியான அளவு தான். ஒரு பத்து முந்திரி, ஒரு பதினஞ்சு காஞ்ச திராட்சை இதையும் போட்டு நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிடுங்க. அது வந்து நல்லா ரோஸ்ட் ஆகி அந்த திராட்சை வந்து நல்லா பலூன் மாதிரி வரும். அதுக்கப்புறம் இதை தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ வந்து அதே பேன்லேயே பார்த்திங்கன்னா ஒரு மூணு கப் அளவுக்கு நான் வந்து தண்ணி கணக்கு பண்ணி ஊற்ற போகிறேன். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி, ஒன்றரை கப் அளவுக்கு காய்ச்சின பால் தான் இது. நான் வந்து காய்ச்சிட்டு ஆற வைக்கணும் அந்த மாதிரிலாம் இல்லை. இது நல்லா வந்து ஃபஸ்ட்டு கொதிக்கணும். கொதிக்கும் போதே நம்ம வச்சுருக்கக்கூடிய ரவையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் அது வந்து கட்டி எதுவுமே வராமல் வந்து நல்லாயிருக்கும். ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. ரவை பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரத்துலேயே வெந்துடும். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துலேயே வெந்துடும். நம்ம வந்து ஆல்ரெடி வறுத்தது தான். இப்போ இதில் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கப் அளவுக்கு நான் வந்து சீனி போட்டிருக்கேன். எக்ஸ்ட்ராவாக சீனி வேணும்னா இதுலேருந்து ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கிடுங்க. இப்போ நல்லா சீனி எல்லாமே ஓரளவுக்கு கரைஞ்சி வந்துட்டு இப்போ இதில் பார்த்திங்கன்னா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் அதையும் ஊற்றிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். அது வந்து இந்த பேனில் ஓரளவுக்கு கொஞ்சம் ஒட்டாமல் வரும். அந்த டைம் ஆஃப் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஏலக்காய் பவுட்ரு, அப்புறம் வந்து வறுத்து வச்சிருந்த முந்திரி, அப்புறம் வந்து கிஸ்மிஸ், இந்த ரெண்டையுமே போட்டுக்கிடலாம். போட்டுட்டு அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நான் இது வந்து நல்லா ஒரு ஷேப் வரணுக்காக தான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். ஒரு கிண்ணியில் வறுத்த முந்திரியில் கொஞ்சம் எடுத்து இதில் போட்டிருக்கேன். அதிலே ஒரு ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிட்டு நல்லா வந்து அதை போட்டு நல்லா சமப்படுத்திட்டு அப்படியே ஒரு பிளேட்டில் வந்து கமுத்தி வச்சுருக்கேன். பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். அதுக்காக தான். கண்டிப்பாக அந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.